Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி தான் ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணலில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 20லேருந்து ஒரு 30 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சு குக்கர் நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சதும் இப்போ வந்து ஒரு 7லேருந்து 8 எண்ணெய் கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதே அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அன்னாச்சி பூ வந்து ஒரு பாதி தாங்க எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இருக்குங்க, அந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெங்காயம் நிறையா போட்டு செஞ்சாக்க குழம்பு நிறையா வரும், நல்லா திக்காகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுன்றதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு. இது குக்கரில் ஒரு பக்கம் வெங்காயம் நல்லாவே வதங்கின்னு இருக்கட்டுங்க. இதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாலாம் வதக்கி வச்சோம் இல்லையா, இதை ஆறிட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த அளவு வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளிங்க இது, நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி வச்சுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கிரேவி வந்து சாதம் சப்பாத்திக்கு சேர்த்து வைக்கிறேன். அதனால் வந்து கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, வதக்கி வெங்காயம் தக்காளி மிளகு ஜீரகம் அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கிருந்ததுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு தான் இந்த குழம்பு செய்ய போகிறேன். நல்லா சூப்பராக வந்து ஒரு 2 பாக்கெட்டில் ஒரு 1.5 அளவுக்கு எடுத்துக்கினா மீதி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேங்க. இது வந்து நல்லா உப்பு சுத்தண்ணில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இப்போ மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று தோல் எடுத்து இந்த அளவு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யக்குள்ள இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து குழம்பு திக்காகவும் வருங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரம் வந்து மிளகு காரமும் போடுறோம், வெறும் மிளகாத்தூளும் போடுறோம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா ஒரு விசில் வரட்டுங்க.
இது நல்லா ஒரு விசில் வச்சு நல்லா ப்ரெஷர் போயிட்டுங்க. இப்போ திறந்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்து ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் மஷ்ரூம் குழம்புங்க. சொன்னால் வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக கம கமன்னு ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் வெஜ் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியும் சாதத்துக்கு தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.